ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் தேங்காய் பால் புட்டு எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புட்டுக்கு தேவையான பொருட்களை எடுத்து வச்சுக்கலாங்க. 2 கப்பு ரவை எடுத்துக்கலாங்க. அதான் நான் இன்றைக்கி 2 கிளாஸ் ரவை எடுத்துருக்குறேங்க. இதில் 1 ஸ்பூன் சர்க்கரை போட்டுருக்குறேங்க. உப்பு தேவையான அளவு கொஞ்சம் 1/4 டீஸ்பூன் போட்டுருக்குறேங்க. போட்டுட்டு தேங்காய் பால் கெட்டியாக அரைச்சி அதை ஒரு கிளாஸ் வச்சுருக்குறேங்க. அது கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து இந்த ரவையை நல்லா பிசைஞ்சுக்க போகிறோங்க. தேங்காய் பாலை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் பால் விட்டு மறுபடியும் பிசைகிறோம் பாருங்கள். ரவையை நல்லா அழுத்தி பிசைஞ்சோம்னா ஈரமாக ஆனது தெரியுங்க. ரவை நல்லா ஊறின மாதிரி இருக்குங்க. ஊரெல்லாம் வைக்க தேவையில்ல. இப்போ பிடிச்சி பார்த்தோம்னா இது கொழுக்கட்டை மாதிரி வருங்க. அதை உதிர்த்தோம்னா அப்படியே பொல பொலன்னு கொட்டணுங்க. அதுதாங்க பதம். அதை இட்லி குண்டானில் ஆவி காட்டிக்கலாங்க. இட்லி குண்டானில் தண்ணி விட்டுட்டு இட்லி பாத்திரத்தில் இது வச்சு ஆவி காட்டலாங்க. 10 நிமிஷம் நல்லா வேகட்டுங்க. இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ பாருங்கள், ரவை நல்லா சூப்பராக சாஃப்டாக வெந்திருக்குது பாருங்கள். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாங்க. மாற்றிட்டு அது சூடாக இருக்கக்குள்ளேயே நம்ம 1 கப்பு சர்க்கரை அதில் போட்டுக்கலாங்க. போட்டுட்டு நல்லா கலந்து விடலாங்க. அன்றைக்கி 4 ஏலக்காயை தட்டி போட்டுக்கலாங்க. அதையும் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ 1/2 கப்பு தேங்காய் துருவல் போட்டுக்கலாங்க. அதையும் போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அப்படியே நம்ம இதை சாப்பிட்லாங்க. இது ரொம்ப சூப்பராகவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இது போல் உங்கள் குழந்தைங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக புட்டு செஞ்சு கொடுங்க. அவ்வளோதாங்க. நம்ம வீட்டில் ரவை இருந்ததுன்னா டக்குன்னு 10 நிமிஷத்தில் புட்டு செஞ்சிடலாங்க. அவ்வளோதாங்க. இப்போ தேங்காய் பால் புட்டு ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்கிற பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வருங்க.